om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, போராடிக்கொண்டே இருந்த உன் வாழ்வில் எல்லா போராட்டங்களையும் முடித்து வைத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பதற்காக தான் என்னுடைய நெற்றியை உடனே தொடச் சொன்னேன். இப்போது இந்த நெற்றி ஒளியை தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்வில் பல வெற்றிகள் வருவதற்காக தயாராகிவிட்டது. இத்தனை நாட்களாக நீ எதை தேடி காத்திருந்தாயோ இப்போது அது எல்லாமே உன்னை தேடி வரப்போகிறது. இனி நீ எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியமே இல்லை என் செல்வமே. இத்தனை நாட்களாக நல்லது நடக்கும் நடக்கும் என நம்பி காத்திருந்த நீ ஏமாற்றங்களை மட்டும்தானே பார்த்தாய். இப்போது அது எல்லா ஏமாற்றங்களும் முடிவுக்கு வரும்படியாக உனக்கான வெற்றியையும் சந்தோஷத்தையும் உன்வசமே ஒப்படைப்பதற்காக தான் வந்துவிட்டேன். மனம் உடைந்து போய் அழுகும் சூழ்நிலையிலும் கவலைப்படக்கூடிய சந்தர்ப்பங்களிலும் கூட உன் அப்பன் murugan என்னையே நீ நினைத்து கொண்டிருந்ததால் தான் இப்போது நீ எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த அடியை வெற்றிக்கான படியாக நான் மாற்றிவிட்டேன். பொய்யை சுலபமாக நம்பக்கூடிய இந்த உலகம் உண்மையை பேசக்கூடிய உன்னை நம்புவதற்கு ஆதாரம் கேட்கிறார்களா? வருந்தாதே. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளையெல்லாம் திருத்திக் கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகிறேன். உன் கடந்த காலத்தை விட இனி உனது வருங்காலம் மிகச் சிறப்பாக அமைவதற்கு எல்லா வகையிலும் உனக்கு துணையாய் நான் நிற்கப் போகிறேன் என் செல்வமே. நீ கடந்து வந்த பாதையை மட்டும் ஒரு முறை திரும்பி பார்த்துக்கொள். ஏனெனில் இனி எதிர்காலத்தில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அத்தனையும் உடைத்தெறிவதற்கு நீ கடந்து வந்த கஷ்டமான பாதையே உனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். எளிமையாகவும் கண்ணியமாகவும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது உனது விருப்பமாக இருந்தாலும் கூட அப்படி வாழ முடியாத சூழலில் நீ இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எப்போதுமே நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய். அப்படியானால் சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு உனக்கான வேலைகளை செய்து கொண்டே இரு. நீ வாழ வேண்டிய வாழ்க்கையும் சந்தோஷப்பட வேண்டிய தருணங்களும் நிறைய இருக்கிறது என்பதை மனதிற்குள் வைத்துக்கொண்டே வாழ ஆரம்பியேன் செல்வமே. பிறப்பின் மூலமாக உன்னுடன் பிறந்தவர்களெல்லாம் உனக்கு கிடைத்த உறவுகளெல்லாம் அதிர்ஷ்டம் என்பதை உணர்ந்து கொள். அன்பால் உனக்கு கிடைத்த அருகில் உள்ள உறவுகள் எல்லாம் உனக்கு ஒரு பொக்கிஷமாகத்தான் இருக்கப் போகிறார்கள். எல்லா உறவுகளும் ஒரு வகையில் நன்மைதான் என்பதை உனக்கு நான் உணர்த்துவேன். இத்தனை காலம் உதவி செய்யாதவர்களும் இத்தனை காலம் கஷ்டப்படுத்தியவர்களும் எனக்கு அதிர்ஷ்டமா பொக்கிஷமா என கேட்காதே. உறவுகளே இல்லாத மனித வாழ்க்கை என்பது ஒரு கொடூரமான நரகம் போலதான். அது உனக்கு வேண்டாம் என்பதற்காக தான் உனக்கான உறவுகளை உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய நல்ல மனம் கொண்ட உறவுகளாக நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும். உனக்கு எது கிடைத்ததோ அது எல்லாமே நான் தான் உனக்கு கொடுத்தேன் என எண்ணி மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பி. உன்னிடம் எது இல்லையோ அதையும் இனிமேல் நான் கொடுப்பேன் என நம்பி காத்திரு. எக்காலத்திலும் எந்த மனிதரையும் எந்த உறவுகளையும் நீ கேவலமாகவோ மட்டமாகவோ தவறாகவோ நினைக்காதே என் செல்வமே.
ஏனெனில் காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட மனிதர்கள்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்திருக்கிறார்கள். அந்த வகையில் நீயும் ஒரு நாள் மாறத்தான் போகிறாய். உன்னை புறக்கணித்தவர்களும் அதை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். நீ எக்காரணம் கொண்டும் யாரையும் புறக்கணிக்கவோ நிராகரிக்கவோ வேண்டாம். நீ பேசக்கூடிய சொல்லானது மனிதர்களின் வாழ்க்கையை உயர்த்துவதாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, யாருடைய வாழ்க்கையையும் தாழ்த்தும்படி இல்லாத அளவிற்கு பார்த்துக்கொள். ஏனெனில் ஒவ்வொரு சொல்லிற்கும் உயிர் உண்டு, ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் உயிர் இருக்கிறது. நீ பேசக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தும் இடத்தை பொறுத்து அது உன்னை உயர்த்தவும் தாழ்த்தவும் செய்யும் என்பதை புரிந்து கொள். கர்ம வினை உனது குறிப்பிட்ட சில உந்துதல்கள் மூலமாகத்தானே இயங்குகிறது. உனது செயல்கள் மூலமாக தான் கர்ம வினையே உருவாகியது. ஆனால் அந்த கர்ம வினை உன்னை நெருங்காமல் நான் பாதுகாத்து கொண்டிருக்கும் வேளையில் கூட நீ விட்டு விடாமல் தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டிருந்ததால் அதன் காரணமாக உன் வாழ்வில் பல கஷ்டங்கள் வந்து சேர்ந்து விட்டது. என்ன நடந்தாலும் சற்று விழிப்புணர்வோடும் கூர்ந்த கவனத்தோடும் உன் செயல்களை செய்யப்பார். நிச்சயமாக உனக்கு விருப்பமான விஷயங்களை உன் அப்பன் murugan நான் நிறைவேற்றி கொடுப்பேன். ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலின் முடிவும் இப்படித்தான் இருக்கும் என முன்கூட்டியே கண்டறிந்து புரிந்து நடந்து கொள்பவர்கள் தானே வாழ்வில் ஜெயிக்க முடியும். நீயும் அப்படி எது நடந்தாலும் என்னவாகும், இது எப்படி முடியும், அதன் மூலமாக என்னவெல்லாம் நடக்கும் என யோசித்து செயல்களை செய்யப்பார். அவசரப்பட்டோ நிதானம் இல்லாமலோ எந்த காலத்திலும் எந்த காரியத்தையும் நீ செய்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இரு என் செல்வமே. இங்கு நீ வாழ்வதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் அதில் வலியும் வேதனையும் இல்லாத நல்வழியை நீதானே தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில் உன் வாழ்க்கை சிறப்பாய் அமைவதற்கும் எந்த கஷ்டமும் வலியும் வேதனையும் இல்லாத வாழ்க்கையை நீ வாழ்வதற்கும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன் என என்னை நம்பு. எல்லாமே உனக்கான விஷயங்களாக, எல்லாமே சரியான விஷயங்களாக மாறும்படி உனக்கு துணையாய் உன் அப்பன் murugan நான் இருக்கப் போகிறேன். திரும்ப திரும்ப மன்னிப்பு கொடுத்து கொண்டே இருந்தால் தவறு செய்பவர்களுக்கு அது மகுடமாக மாறிவிடும். உனக்கு தவறு செய்பவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள் என நீ நினைத்தால் அவர்களிடமிருந்து சற்றும் யோசிக்காமல் விலகி நின்றுவிடு. அதே நேரத்தில் தரம் குறைந்த அன்பை உனக்கு கொடுத்து அவர்கள் தான் வேலையை முடித்துக் கொள்வதற்காக மட்டும் இருக்கிறார்கள் என நினைத்தால் அவர்களின் அன்பை தவிர்த்து விடுவதுதானே சிறப்பானது. நல்ல பண்போடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு யாரும் கெடுதல் நினைத்து விடுவது நான் சும்மா விட மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதை நடத்தி கொடுக்கவும் உனக்கு கெட்டது செய்பவர்களை உன் வாழ்விலிருந்து விலக்கவும் நான் இருக்கிறேன். நல்லது நடக்க வேண்டுமென என் பதிலுக்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் தானே நீ காத்திருக்கிறாய். உனக்கான நல்ல பதிலோடு தான் நான் வந்திருக்கிறேன். இத்தனை நாட்களாக நீ பட்ட துயரமெல்லாம் இப்போது உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ நினைத்தபடியே வாழப்போகிறாய் என இப்போது நான் உனக்கு உறுதியளிக்கிறேன் என் செல்வமே.
உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. இனி நீ எதற்காகவும் வருத்தப்படவே வேண்டாம். உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் அழித்து முடித்து உன் போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து என் நெற்றியிலிருந்து வரக்கூடிய இந்த ஒளி மூலமாகவே உன் வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றப் போகிறேன். மகிழ்ச்சி பாதையின் முதலடியில் இப்போது காலை எடுத்து வைத்து விட்டாய். இனி உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாய் நான் இருந்து எல்லா வெற்றிகளையும் ஆனந்த வாழ்க்கையும் உனக்கு கொடுக்க போகிறேன். உனது புகழ் இன்னும் தீவிரமாக பரவ போகிறது. எல்லோரிடமும் நல்லபடியாக நடந்து கொள்ளக்கூடிய அளவில் உனக்கு நல்துணையாய் நானே இருந்து நல்ல வழிகாட்டலாகவும் இருக்க போகிறேன். நான் விரும்பாமல் என்னை யாருமே வணங்க முடியாது. அப்படித்தான் முதன் முதலாக என் அருகில் உன்னை நான் இழுத்திருக்கிறேன். இனி நீ சந்தோஷமாய் ஆனந்தமாய் உன் வாழ்க்கையை வாழ்வதை பார்த்து நானும் மகிழ்ச்சியுறுவதற்கு தயாராக காத்திருக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில் எதற்கெடுத்தாலும் ஏன் கவலைகளையும் கஷ்டங்களையும் யோசித்து யோசித்து காரணங்களை அடுக்கிக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? போதும், நீ கவலைப்பட்டதும் போதும், கஷ்டப்பட்டதும் போதும். அத்தனை விஷயத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து இனி உன் வாழ்வில் சந்தோஷ விஷயங்கள் நடக்கும்படி நிம்மதியை நிரந்தரமாய் உனக்கு கொடுக்க போகிறேன். தேவையில்லாமல் காரணங்களை தேடி கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் உனக்கு என்ன பயன்? அது உன் மன நிம்மதியை குலைத்துவிடும். அந்த திருப்தி இல்லாத மனதை வைத்துக்கொண்டு காரணங்களை தேடிக்கொண்டே இருக்காமல் போதும் என அத்தனையையும் விட்டுவிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பி. உனக்கான நல்வழிகளையும் நல்ல ஆசீர்வாதங்களையும் உன் அப்பன் murugan நான் கொடுக்கிறேன். காரணங்கள் எல்லாம் போதும். உன் வாழ்வில் இப்போது களிப்புறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. அத்தனையையும் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டு வாழ ஆரம்பி. நீ இழந்த பொருளாதாரமும் நீ இழந்த சந்தோஷமும் நிம்மதியும் வசதி வாய்ப்புகளும் மீண்டும் உனக்கு திரும்ப கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு. இந்த நேரத்தில் அவசரப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டோ ஏதாவது தவறாக செய்து விடாதே. நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாவற்றையும் உனக்காகவே நான் செய்து முடிப்பேன். om muruga.